ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம Tamil cooking kitchen என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித ரசம் தான் பார்க்க போகிறோம். தக்காளியை வச்சு நம்ம இந்த ரசம் செய்ய போகிறாங்க. இது வந்து ரொம்ப அருமையாகவும் ருசியாகவும் இருக்கும். இது எங்கள் மாமியார் தான் இன்னைக்கு செய்ய போகிறாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil cooking kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க.
கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ரசத்துக்கு தேவையான மசாலா நுணுக்கிக்குவோம். ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இதை பல்ஸ் மோடில் 2 பல்ஸ் அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் நுணுக்கி எடுத்து வச்சுக்கணும். பாருங்க, நம்ம ரசத்துக்கு தேவையானதை நுணுக்கி வச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்க, ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தக்காளி எடுத்துக்கணும். 5 தக்காளி இந்த மாதிரி பழுத்த ரெட் கலராக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு பாதி பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பல்ஸ் மோடில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்க தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். இது நம்ம வடிகட்ட தான் போகிறோம். இப்போ இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா நிறையா ரசத்தில் குப்பை மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்காது தோல்லாம். அதனால தான் இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கணும். நல்லா தோலெல்லாம் எடுத்தாச்சு பாருங்க. இப்போ ஒரு தக்காளியை பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம தக்காளி எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு ருசியாக இருக்குங்க ரசம். புளி வந்து கம்மியாக தான் ஊற்றணும். நம்ம தக்காளி தான் நிறையா சேர்த்துக்கணும். அப்போ தான் ரசம் ருசியாக இருக்கும். தக்காளி எப்போவுமே இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நசுக்குங்க. ஏன்னா உள்ளார புழுவெல்லாம் இருக்கும். செக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணுங்க. கொஞ்சமாக, அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கலருக்காக சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கையிலேயே பிசைஞ்சு விடுங்க. இது ரசம் வந்து எப்போவுமே கரண்டியில் கலக்கிறத விட கையில் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். இது கூடவே நம்ம ரசத்துக்காக அரைச்சி வச்சிருக்கிறத பாதி அளவு இதில் சேர்த்து அதையும் சேர்த்து பிசைஞ்சு விடுங்க.
பச்சை மிளகாவும் லேசாக நசுக்கி விடுங்க. அப்போ தான் அதோட வாசம் ரசத்தில் இறங்குற போது சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயை சூடு பண்ணிக்கலாம் தாளிக்கிறதுக்காக.
கடாய் சூடானோனையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்ககிட்ட நெய் இருந்தால் நெய் விட்டால் இன்னும் ருசியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனேயும் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலர் மாறி வதங்கி வரணும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் தான் நுணுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நுணுக்கி வச்சிருக்க பூண்டு மிளகு ஜீரகம் இருக்குல்ல, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க ரசத்தை இதில் ஊற்ற வேண்டியது தான். இப்போ ஃப்ளேமை அதிகப்படுத்திக்கோங்க. பாருங்கள், நல்லா நுரைச்சி பொங்கி வருது. நல்லா கொதிக்க விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நீங்கள் உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு உடனே மூடி வச்சிடணும். ரசம் மட்டும் உடனே மூடிடணுங்க. அப்போ தான் ருசியாகவும் வாசமாகவும் இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.